யோ, எங்க வருஷத்துக்கு இதான் முதல் ட்ரெயின். உன்னை நம்பி நாங்க வந்த எல்லா ட்ரெயினையும் விட்டுட்டோம்யா. இதுல போனி ஆகலைன்னா இன்னைக்கு பூரா சனி பிடிச்ச மாதிரி ஆயிருயா. ஆளுக்கு ஒரே ஒரு ரூபா குடியா, எல்லா லக்கேஜும் நாங்களே தூக்கிட்டு வந்துடுறோம்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், சாமான்லாம் நானே எடுத்துக்கிறேன். இந்தா எட்டு நாளுக்கு என் பேர் சொல்லி ரெண்டு பேர் திருப்தி பண்ணி சாப்பிடுங்க. எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சாகணும். மெட்ராஸ்க்கு நான் புதுசு, கிண்டிக்கு போகணும். எலக்ட்ரிக் ட்ரெயின்ல போனா சார்ஜ் கம்மியாகுமா, பஸ்ல போனா கம்மியாகுமா?
பஸ்லயோ ட்ரெயின்லயோ போனா துட்டு எக்கச்சக்கமா செலவாகும். இப்படியே காலார பொடி நடையா போனா சாயந்தரத்துக்குள்ள சீக்கிரம் போய் சேர்ந்துடலாம்.
நல்ல ஐடியா.
இந்தா அப்படியே எட்டனா பொட்டுக்களை வாங்கி திருட்டு போனேன்னா தெம்பா இருக்கும்.
காலங்காத்தால வந்து சேர்ந்தே.
சாவு எங்க இருந்தே வந்தானுங்க?
சேகர், வாடா சேகர். என்னடா ஜேர்னி எல்லாம் எப்படிடா? சரி வருதா?
யோ நிறுத்தியா, நீ யாருன்னே தெரியல, அது கூட வாடா போட ஆரம்பிச்சிட்டியா? மெட்ராஸ்ல தெரிஞ்ச மாதிரி பேசுவாங்க, அசந்த ஆளையே அமைச்சிட்டு வாங்கன்னு எல்லா ஊரும் தெரிஞ்சுட்டு தான் வந்திருக்கேன். ஆளை பாரு, முடிக்கிற முடியா தெரியல.
அட படாரு கேட்டவன, மெட்ராஸ்ல எல்லா பெரிய மனுஷனுக்குமே இப்படிதான் மொழி. டேய், உன்னை பத்தி எனக்கு எல்லாம் தெரியும். வர
யோ யோ பொட்டி கிழவையா, இல்ல போலீஸ் கூப்பிடுவேன்.
யாராவது சுத்த வேற கேட்டவனா இருக்கா? டேய், உன் பேர் சேகர் தானடா?
ஆமா.
ஊர் பேர் பாளையமா?
ஆமா.
உங்க அப்பா பேர் அம்மா சேப்பனா?
ஆமா.
அம்மா பேர் பேச்சுமாரா?
ஆமா ஆமா ஆமா. முதல்ல நீ யாருன்னு சொல்லியா?
Hello, good morning sir.
நில்லையா நில்லையா? யோ யோ, என் பெட்டி குடியா, என் பெட்டி குடியா.
Driver.
ஏறுங்க சார், உள்ள போங்க, ஏறுங்க, டைம் ஆச்சு, ஏறுங்க சார்.
என் பெட்டி, என் பெட்டி, ஐயோ என் பெட்டி பா, ஐயோ போலீஸ் போலீஸ்
ஆமா, நீ கூப்பிட்ட உடனே போலீஸ் வந்துருவா. போலீஸ் டெலிபோன் நம்பர் என்ன தெரியுமா? நூறு நூறு தடவை கூப்பிட்டா தான் வருவாங்க. நீ போ driver.
police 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 police. எப்பா டிரைவர், கொஞ்சம் வண்டி நிறுத்தி இறக்கி கொடுப்பா.
சார் காலங்காத்தால நல்ல சவாரி கிடைச்சிருக்கு, தகராறு பண்ணா வாங்க சார்.
யோ யோ, எங்க ஏன் கடத்திட்டு போற?
ஆமா, இவர் பெரிய பிர்லா பேரன். இவரை கடத்திக்கிட்டு போனா எனக்கு கோடி ரூபாய் கிடைக்கும். அடுத்த பேசாம டிரைவர், இந்த வீடு தான்.
முடிச்சு முகமே சரியில்லை.
நிறுத்து நிறுத்து.
என்னது இங்க நிறுத்துறானுங்க? இங்க எதுக்கு கொண்டு வந்திருக்கா? இன்னைக்கு இவங்கிட்ட வகையே மாட்டிக்கிட்டேன். யோ யோ, வர வழியெல்லாம் உங்கள்கிட்ட கேட்டு பார்த்துட்டேன். நீ யாரு என்னன்னு ஒரு வாரம் புரியல. என்ன எதுக்காக கடத்திட்டு இருக்க இப்போ உண்மை சொல்லியா?
சார் என்ன அனுப்பிச்சுடுங்க சார்.
நம்ம பிரச்சனை அப்புறம் வச்சுக்கலாம். முதல்ல மீட்டர் பணத்தை விட்டு, இல்லைன்னா வெயிட்டிங் சார்ஜ் நீதான் கொடுக்கணும்.
எது மீட்டருக்கு போனோமா? ஏயா பஸ்லயும் ரயிலையும் போனா சார்ஜ் அதிகமாக நடந்து போனா நினைச்சிட்டு இருந்தேன். பலாத்காரமா நான் டாக்ஸி ஏத்தி விட்டு மீட்டருக்கு போனோமா? யோ, என்னை பத்தி உனக்கு தெரியாது. கராத்தே மணி தெரியுமா? அவனோட பிரதான சீடன் தான். உடம்பு எப்படி இருக்குது?
என்ன பத்தி உனக்கு தெரியாது. கராத்தே மணிக்கு வாத்தியாரம் எல்லாம் தான். பாடி பார்த்தா தெரியல. இத பாரு, ஜெனரல் ட்ரேடிங் கம்பெனில ஒன்பது மணிக்கு உனக்கு இன்டர்வியூ. இப்ப மணி ஏழு. மரியாதை டாக்ஸி காசு விட்டு, இல்ல வேலை போயிடும். இன்டர்வியூ மறக்க.
நான் இன்டர்வியூக்கு தான் வந்திருக்கேன்னு உனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு தெரியாத விஷயமே கிடையாது. மணி ஏழே கால். டாக்ஸிக்கு பணத்தை கொடுத்துட்டு சீக்கிரமா.
ஐயோ, ஏப்பா மீட்டர் எவ்வளவு கொஞ்சம் பாரு.
ஆ, மழை மழை வேண்டாம்.
இருபத்தொன்பது தொண்ணூறு சார்.
இதுக்கு முன்னாடி பேட்டா கம்பெனி வேலை பார்த்துட்டு இருந்தியா? சரி சரி, பத்து பைசா கொடு.
என்னடா இவ்வளவு நேரம் டாக்ஸியை வேலை பேசிட்டு இருக்கியா? சீக்கிரம் பணத்தை கொடுத்துட்டு வேணாம்.
வாடா உள்ள. உஷா, உஷா, சீக்கிரம் வா, இங்க யார் வந்திருக்காங்க பாரு.
அடடே, வாங்க வாங்க.
வணக்கங்க.
வீட்டுல எல்லாம் சௌக்கியமா இருக்காங்களா? பிரயாணம் நல்லபடியா இருந்துச்சா? பக்கத்து வீட்டு பலராம பொண்டாட்டிக்கிட்ட தகராறு பண்ணிக்கிட்டு பஞ்சாயத்துக்கெல்லாம் போனாங்களே, இப்போ சமாதானம் ஆயிட்டாங்களா? ஏத்து வீட்டு காவிரி அம்மா சீமை மாடு வாங்கி ரெண்டு வருஷமா கண்ணு போடாம இருந்ததே, இப்போ அது மடி தங்கிருச்சா?
இருங்க இருங்க, காலையில ரயில விட்டு இறங்குறதுல இருந்து ஒரே குழப்பமா இருக்கு. இவர் யாரே தெரியல, தெரிஞ்ச மாதிரி பேசி நாங்க கூட்டிட்டு வந்துட்டாரு. நீங்க என்னடா எங்க ஊர் விவகாரத்துல விலாவாரியா கேக்குறீங்க. முதல்ல நீங்க ரெண்டு பேரும் யாருன்னு சொல்லிடுங்க.
முறைப்படி பார்த்தா அவ பொண்டாட்டி, நான் புருஷன். ஆனா நடைமுறையில அப்படியே உல்டாவாயிடுச்சு.
அதெல்லாம் சொல்றாங்க, என்ன உங்களுக்கு எப்படி தெரியும்னு சொல்லுங்க.
அதெல்லாம் அப்படி கேக்குறீங்க? உங்க அப்பாவோட ஒண்ணு விட்ட தம்பிக்கு சம்மந்தி இருக்காங்களே, அவங்களோட சகலபாடிக்கு எங்க தாய்மாமா பொண்ணோட தங்கச்சி தானே கட்டி கொடுத்துருக்கு. அந்த வகையில நாங்க உங்களுக்கு நெருங்கின சொந்தம்.
சரிங்க,
பையன் வேலைக்காக பட்டணத்துக்கு வரா, அவனுக்கு ஒரே தெரியாது, அசல் மக்கு, ஊருக்கும் புதுசு, ஸ்டேஷன்ல திருப்பூர் முடிச்சுக்கிட்டு நிப்பான். அதனால நீ போய் அவனை கூட்டிக்கிட்டு வான்னு வா அப்ப இவ அப்பனுக்கு லெட்டர் எழுதி, இவ அப்ப என் அப்பனுக்கு லெட்டர் எழுதி, ஏன் அப்ப எனக்கு லெட்டர் எழுதி நான் ஸ்டேஷனுக்கு வந்தேன். மூணு அப்பன் சேர்ந்து ஒரு சுப்பனையன் தலைமையில கட்டிருக்காங்க, புரியுதா?
சரி சரி, சீக்கிரம் குளிச்சுட்டு டிஃபன் சாப்பிட்டு ஆபீஸ் கிளம்புங்க. அந்த மேனேஜர் ஒரு மாதிரி முதல் நாளே லேட்டான்னு சாமியாடி மெமோ கொடுத்துட்டு போறாரு.
ஆமாமா, அந்த மேனேஜர் போய் அதனால பேச ஆரம்பிச்சாருன்னா ஒரே கெட்ட வார்த்தையா வரும், தாங்க முடியாது. வா வா வா. Congratulation.
thank you sir, thank you
இவங்கெல்லாம் தான் நம்ம ஆபீஸ் ஸ்டாஃப்.
thank you thank you.
வா, ஒருத்தரை இன்ட்ரடியூஸ் பண்றேன். இவதான் ரோசி. சினிமாவில் நடிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பாவும்.
வணக்கம் சார், நீங்க இந்த ஆபீஸ்ல சேர்ந்ததுல ரொம்ப சந்தோஷம்.
பாத்தியா எவ்வளவு அழகா தமிழ் பேசுறா பாரு. அதனாலதான் தமிழ் சினிமால சான்ஸே இல்லாம போச்சு. யார தெரிஞ்சுக்கிறியோ இல்லையோ, இவர் அவசியம் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். சாதாரணமான ஆள் இல்ல. புரியுதா? சைக்கிள் செயின் புரியல? Union leader.
வணக்கம் சார். வணக்கங்க சார், என் பேர் பட்டாபி.
மெட்ராஸ்ல ரேஸ் கோர்ஸ் பில்டிங் பாத்திருக்கிய? இவர் கட்டினது தான் அது.
அவ்வளவு பெரிய பில்டிங்கா?
அவ்வளவு விட்டுருக்காரு ரேஸ்ல. இவர்தான் ரங்கராஜன்.
வணக்கம் சார்.
வணக்கம்
இவன் அப்பாவுக்கு ஊர்கா வியாபாரம், ஊர்கா பாட்டில் விற்கிறதுக்காகவே இவர் இந்த ஆபீஸ்ல சேர்ந்திருக்காரு.
சார். வீட்டு அட்ரஸ் கொடுங்க, வீட்டுக்கு பெரிய பாட்டில் அனுப்பிச்சிடுறேன்.
பாட்டில் ஆயிரம் சொல்லு, இன்னைக்கு ஊர்ல பாட்டில் வியாபாரத்தை பீட் அடிக்க எதுவுமே கிடையாது. இவர் ரொம்ப முக்கியமான ஆளு, பேரு சக்கரவர்த்தி. இவருக்கு அஞ்சு வயசுல ஒரு குழந்தை இருக்குது. மூணு மாசத்துக்கு ஒரு தடவை அந்த குழந்தைக்கு பிறந்த நாள் விழா கொண்டாடிக்கிட்டே இருப்பாரு. ஆபீஸ்ல எல்லாருக்கிட்டையும் சம்பளத்தை அன்னைக்கு அன்பளிப்பு வசூல் பண்ணுவாரு.
சார், இவர் சொல்ற அதே குழந்தைக்கு நாளை காது குத்து.
குழந்தை காது குத்து போறாரோ இல்லையோ, வந்த அன்னைக்கு உனக்கு காது குத்திட்டாரு. வா, இதான் வந்துட்டு உட்காரு. டேய், மெட்ராஸ்ல எனக்கு இருக்கிற செல்வாக்கு நான் சொன்ன எந்த வீட்டையும் வாடகை கொடுப்போம்.
ஆ
வீடு காலியா இருக்கணும், அவ்வளவுதான்.
ஆ
வீடு கிடைக்கிறது ப்ராப்ளம் இல்லை, அதை விட. ஆனா மெட்ராஸ்ல எங்க போனாலும் ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஆ
எங்க போனாலும் எதையாவது கேட்டுருவோம்.
ஆ
பஸ்ல போனா பாக்கெட்ல இருந்து பர்ஸ் எடுத்துருவோம். ஹோட்டலுக்கு போனா வயத்துல இருந்து குடல் எடுத்துருவோம். அரசியல் மீட்டிங்க்கு போனேன்னா மண்டையில இருந்து மூளையை எடுத்துருவோம்.
டேய் அங்க பாரு.
போய் பிக்ஸ் பண்ணலாம்.
எப்பவுமே வீடு வாடகை கேட்கும் போது மரியாதையா பவ்யமா பெரிய மனுஷன் தோரணையில குழஞ்சு வாடகை கேட்கணும்டா.
அப்படியே கேக்குறேன்.
உனக்கு தெரியாது, அரசியல்வாதி ஓட்டு கேட்கும் போது எவ்வளவு மரியாதையா பணிவா ஓட்டு கேட்கிறான். முட்டாள் ஜனங்களை ஏமாந்து ஓட்டு போடுறாங்க, அப்புறம் அவன் இஷ்டப்படி நடந்துக்கிறான். அந்த மாதிரிதான் இதுவும். கிடைக்கிற வரைக்கும் பணிவு, கிடைச்சப்பறம் நம்ம இஷ்டம்.
ஐயா ஐயா,
முதல்ல தாய்க்குலம். அம்மா தாயே,
இப்பதான் அரிசியை களைஞ்சு உரையில போட போறேன். இன்னும் ஒரு அஞ்சாறு வீடு போய் பார்த்துட்டு வாப்போ.
கேடா இது இன்னும் அரிசி.
பிச்சைக்காரன் நாயங்களா நாலு தெருக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்றாங்க.
அப்ப போயிட்டு வரலாமா?
வாய மூடுறான். பெருசா குழஞ்சு கேக்குறானா? நான் கேக்குறேன், அம்மா வீடு வாடகைக்கு விடப்படணும்னு போர்டு போட்டுருக்கீங்களே, அது விஷயமா வந்திருக்கோம்.
சீக்கிரம் வாங்க, நாங்க ஒண்ணு நாலு தெரு போகணும்.
வணக்கங்க.
வணக்கம். யார் நீங்க? யாருக்கு வீடு வேணும்?
இவன் என் ஃப்ரெண்டு, இவனுக்கு தான் வீடு வேணும்.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ, இவரு கல்யாணம் ஆயிடுச்சு.
அவரு கல்யாணம் ஆனா எனக்கு என்ன சார்?
என்னமோ இது என்னமோ மாதிரிலாம் பேசுறீங்க நீங்க.
குடியிருக்க போறது நீ, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லைங்க.
சாரி, பிரம்மச்சாரிங்களுக்கெல்லாம் வீடு கொடுக்கறது இல்ல.
ஏமா
அம்மா, பையன் பிரம்மச்சாரியா இருந்தாலும் குனிஞ்ச தலை நிமிர மாட்டான். ரொம்ப ஒழுங்கான பையன். ஒரு மாசம் கூடி வச்சு பாருங்க, அப்புறம் நீங்களே தெரிஞ்சுப்பீங்க.
வேண்டவே வேண்டாம் சார். எனக்கு மொத்தம் மூணு பொண்ணு. முதல்ல ஒரு பேச்சுலர் குடி வந்தான், முத பொண்ணை இழுத்துட்டு போயிட்டான். ரெண்டாவது ஒரு பேச்சுலர் குடி வந்தான், ரெண்டாவது பொண்ணையும் இழுத்துட்டு போயிட்டான். நேக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு.
அதை இவன் பார்த்து பத்திரமா பார்த்து பாடுறேன்.
சார் தயவு செஞ்சு போயிட்டு வாங்க. அபிஷ்டோ ஏண்டி நின்று இருக்க, போய் ஏண்டி உள்ள?
சார், கற்பூரம் அடிச்சு சத்தியம் பண்ணி சொல்றேன், என்ன மட்டும் குடி வச்சீங்கன்னா வீதியில போற எந்த பொண்ணையும் தலை வந்து பார்க்க மாட்டேன் சார்.
உங்க பொண்ணை கூட ஏற எடுத்து பார்க்க மாட்டான் சார்.
பொண்ணுன்னா தொலைதுன்னு விட்டுருவேன். இது நம்ம பொண்டாட்டி.
நம்ம பொண்டாட்டி தானே, அப்புறம் என்ன?
நம்ம பொண்டாட்டியா? நானே லேட்டா கல்யாணம் பண்ணிருக்கேன், இதுல நீ வேற சொந்தம் கொண்டாடியா? போய வழிய.
வாடா.
ஏண்டி நான் ஆம்பளை கிட்ட பேசிட்டு இருக்கேன்ல, உனக்கு என்னடிங்க வேலை?
பிரம்மச்சாரின்னா ஒரு பயலும் வீடு தர மாட்டேங்கிறான். வேற ஏதாவது வழி இருந்தா பார்க்க வேண்டியதான்.
ஒண்ணு பண்ண, இங்கேயே ஒரு கேஸ் பிடிச்சு கல்யாணம் பண்ணிக்க.
என்ன யாரு பாரு, எனக்கு ஒரு ஐடியா தோணுது.
என்ன என்னது என்ன என்ன அசல் பைத்தியக்காரன் நினைச்சியா?
பேசாம உன் வீட்டுல தங்கிடுறேன்.
ஒவ்வொரு வீட்டுக்காரனும் பேசும்போது எனக்கு அடி வயித்துல பக்கு பக்குன்னு. என் வீட்டுல தங்க முடியாது. எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்டாட்டி.
கொஞ்ச நாளைக்கு தாண்டா வீட்டுல தங்கிக்கிறேன்னு சொன்னேன்.
பொண்டாட்டியா? இத பாரு, வீடு தேடி இன்னைக்கு பூரா வேணும்னாலும் உன்னோட சுத்துற. ஆனா நீ என் வீட்டுல தங்குறன்றது நடக்காது. ஊர்ல இருக்கிற எல்லாரும் புத்திசாலி, நான் ஒருத்த மட்டும் இழிச்சவாயிரா. இவனுக்கு வீடு தேடுறதுக்குள் ஒண்ணு பண்ணலாமா?
என்ன
யார் நீங்க? என்ன வேணும்?
வெளியில டூலெட் போர்டு பார்த்தேன், வீடு வாடகைக்கு வேணும். நானும் என் சம்சாரம் ரெண்டு பேரும் தான்.
சம்சாரம்ங்கிறீங்க, ஒளிஞ்சிட்டு நிக்குது, முன்னால வராதுங்களா?
அடுத்தவங்களை பார்த்தா ரொம்ப வெக்கப்படுவா. ஏய் கொஞ்சம் முன்னால வா.
புது கல்யாணம் போல இருக்கு, அதான் வெக்கப்படுது. மாசம் முன்னூறு ரூபாய் வாடகை, மூணு மாசம் அட்வான்ஸ் கொடுக்கணும்.
பரவாயில்லைங்க. இந்தாங்க சாவியை கொடுங்க.
இருங்க இருங்க, என் மனைவி ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன்.
நீங்க தான் பாத்தீங்களா, அவங்களையும் கூப்பிடுறீங்க?
குடி வர்ற பொண்டாட்டி அழகா இருந்தா ஏன் பொண்டாட்டி ஒத்துக்க மாட்டா, என்னை ஒரு மாதிரி சந்தேகமா பாப்பா. இவங்க பரவாயில்ல, ஒரு மாதிரி தான் இருக்காங்க. இருந்தாலும் ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன். மீனாட்சி, மீனாட்சி, வீடு வாடகைக்கு வேணும்னு கேட்டு வந்திருக்காங்க.
என்னங்க
இவங்களை உனக்கு பிடிச்சிருக்கா பாரு.
கர்மம் கர்மம் கன்றாவி, உங்களுக்கு விவஸ்தையே கிடையாது. இவங்க யாரு என்னன்னு புரிஞ்சுக்கிற அளவு கூட இல்லாம போச்சு.
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணு.
ஏயா வேஷம் போட்டு வந்தா வீடு கேக்குறீங்க, மரியாதையா இடத்த காலி பண்ணு.
இல்லைங்க, அது வந்து
ஆ என்ன என்ன உங்ககிட்ட பேச்சு, உள்ள வாங்க.
சத்தாம்பா உன் பொண்டாட்டிக்கு ஒண்ணு குறைஞ்சு போயிடல, வாடா.
என்ன ஏண்டா செய்யற கரெக்டா செய்யக்கூடாதா?
நான் அப்பவே சொன்னேன், டாக்ஸிலையாவது ஆட்டோலையாவது போகலான்னு. அஞ்சு ரூபா பத்து ரூபா செலவுக்கு பயந்துகிட்டு பஸ்ல போகலான்னு. பஸ்ல ஒரே கூட்டம், நான் எவன் மேல போய் போடுறேன்.
சரி, இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது. கடைசி ஒரு வீட்டை பார்ப்போம், அவங்க கையில கால விழுந்து கெஞ்சுவோம். அப்படி வீடு கிடைக்கலன்னு சொன்னா இருக்கவே இருக்க ஆபீஸ் வாசப்படி அங்கேயே படுத்துக்கிறேன், பாப்போம்.